tamilnadu வில் எங்கே நான் ஏதாச்சும் ஃபங்க்ஷனுக்கு போனாலும் பக்கத்து ஸ்கூல்ல இருந்தா நான் உள்ளே வந்துடுவேன் டக்குன்னு. நான் ஸ்கூல் எப்படி நடக்குது என்ன ஏதுன்னு அவங்க டீச்சர்ஸ் கிட்டையும் மாணவர்கள்ட்டையும் கொஞ்சம் பேசி என்னென்ன தேவை அப்படின்னு அவங்கள்ட்ட நான் கேட்டுக்குவேன். முதல் முறையாக கரெக்டாக நீங்கள் பேரண்ட்ஸ் நீங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்திருக்கீங்க. அஸ் அ பேரண்ட்ஸாக உங்கள் எல்லாத்துக்கும் நான் தனிப்பட்ட முறையில் நான் வைக்கிற வேண்டுகோள் ஒன்றே ஒன்று தான். பிள்ளைங்க மார்க் எடுக்கணும் நான் இல்லைன்னு சொல்ல, இந்த காலத்துக்கு அது தேவைதான். ஆனால் அது ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சிருக்கு. இன்னொரு பக்கம் நல்ல ஒழுக்கமான பிள்ளைங்களா இருந்தால் போதும். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு பிள்ளைங்க நல்லா இருந்துட்டாலே நாளைக்கு அவன் எவ்வளோ மார்க் எடுத்தாலும் சரி, இது நல்ல பிள்ளையா இருக்கு நான் வேலைக்கு எடுத்துக்கிறேங்கிறதுக்கு தான் மேனேஜ்மெண்ட் அன்னைக்கு காத்துட்டு இருக்குமே தவிர, நிறைய மார்க் எடுத்துட்டான் பட் ஆனால் அவன் டிசிப்ளின் இல்லை அப்படிங்கும்போது மேனேஜ்மெண்ட்டே எடுக்காது. இது ஒரு மாறிடுச்சு இன்னைக்கெல்லாம். ஒரு காலத்துல தான் அந்த மார்க்கை வச்சு அறிவை வச்சு எடுத்துருந்தாங்க. நீங்க நல்ல பிள்ளைங்களா இருந்தா போதும், நீங்க அவங்களுக்கு வேலை கொடுக்கறதுக்கு வந்து அவ்வளோ பேர் காத்துட்டு இருக்காங்க. 12ஆம் வகுப்பு முடிச்சதுக்கப்புறம் என் பிள்ளை சரியான இடத்துல போய் சேர்ந்துட்டாங்களா, நல்ல காலேஜுக்கு போயிட்டாங்களா, அரசாங்க திட்டத்தினால அவங்க பயனாளி ஆயிட்டாங்களான்னு நினைக்கிற வேண்டிய பொறுப்பும் எனக்கு இருக்கு எனக்கு. அதனால நீங்க பிள்ளைங்களுக்கும் சரி, உங்களுடைய உற்றார் உறவினர்களாக இருந்தாலும் சரி, உங்க பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட சொல்லும் பொழுது 7.5%னா என்ன, புதுமை பெண் திட்டம்னா என்ன, இப்ப தமிழ் புதல்வன் திட்டம் அப்படின்னா என்ன, அரசு பள்ளியில படிக்கிறதுனால நமக்கு வேலை வாய்ப்பு நமக்கு என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா உங்க பிள்ளைங்களுக்கான அந்த காம்படிஷன் நீங்களே குறைக்கிறீங்க. நீ கவலைப்படாத, நீ இதுல போகும்பொழுது நீ இந்த சார்ந்து நீ போயிடலாம், அப்போ உனக்கு இவ்வளவு பேர் வந்து உனக்கு போட்டிக்கு வரமாட்டாங்க, ஏன்னா உனக்கு தனியா ஒரு பெருமை இருக்கு, நீ அரசு பள்ளியில படிக்கிறங்கிறது அப்படிங்கிறத எடுத்து சொல்ல வேண்டியது நம்முடைய கடமையா இருக்கணும்.
கல்வி அமைச்சர் வந்திருந்தாங்க, இப்போ விசிட்டிங் வந்திருந்தாங்க. வந்துட்டு சில விஷயங்கள் சொன்னோம் நாங்க. அதெல்லாம் நாங்க செஞ்சுறோம் சொல்லியிருக்காங்க. ஸ்கூலுக்காக நாங்க சைக்கிள் வைக்கிற இடம் கேட்டிருந்தோம், அதுவும் தரேன்னு சொல்லியிருக்காங்க, பாக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. கிளாஸ் ரூம்லாம் பத்தல அப்படின்னு சொல்லியிருக்கோம், அதுக்கும் நான் பார்த்து சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் சில விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தோம். முடிஞ்ச வரைக்கும் அவங்களால என்ன பண்ண முடியுமோ பண்றேன்னு சொல்லிட்டு எங்களுக்கு சொல்லியிருக்காங்க.
திராவிட மொழிகளுக்குள் மூத்த மொழியாய் விளங்குவது தமிழ். எத்தகைய கால மாற்றத்திலும் எல்லா புதுமைகளுக்கும் ஈடு கொடுத்து இயங்கும் ஆற்றல் தமிழுக்கு உண்டு.
நல்லா படிங்களா எல்லாரும்? ஏஜ்ல இருந்து நம்மளுடைய கவனம் முழுக்க படிப்புல மட்டும்தான் இருக்கு. நம்மளுடைய பேரண்ட்ஸ் தான் பாருங்க பக்கத்து ரூம்ல உட்காந்து பிள்ளைங்களோட எதிர்காலத்தை பத்தி நம்ம என்னென்ன பேசலாம், டீச்சர்ஸ் கிட்ட பிள்ளைங்களுக்கு என்ன ஒரு நல்ல வழியை காட்டலாம் அப்படிங்கிறதுக்காக உட்காந்துருக்கிறாங்க. அதே மனசுல வச்சுக்கோங்க, நல்ல பிள்ளைங்க வச்சுக்கோங்க. ஸோ நல்லா படிங்களா எல்லாரும்?